ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்க நரசிம்மர் வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் சிறந்து விளங்கணும்னு சொன்னால் அவர் செய்கிற வேலை வந்து சிறந்து விளங்கணும், அல்லது அவர் செய்கிற தொழிலில் வந்து சிறந்து விளங்கணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ பேர் வந்து தங்களுக்கு திறமை இருந்தும் அந்த திறமைக்கேற்ற வேலை கிடைக்கலன்னு சொல்லி கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாங்க. தற்காலிகமாக இருக்கக்கூடிய வேலை நிரந்தரமாக்காமல் வருத்தப்படுவார்கள். தொழில் நல்ல அனுபவம் இருந்து முயற்சிகள் செய்து ஒரு வெற்றியை வந்து கூட அடைய முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க நரசிம்மரை எப்படி வழிபட்டால் அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். உக்கிர தெய்வங்களுக்குள்ள ஒருவராக இருக்கிறவர் தான் நரசிம்மர் என்று எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய உண்மையான பக்தன் அழைத்த அழைப்பிற்காக ஓடோடி வருவார்னு சொல்லி புராணங்கள் கூறுகிறது. அப்படிப்பட்ட நரசிம்மரை பலரும் கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லியும் எதிரிகளின் தொல்லை விலக வேண்டும்னு சொல்லியும் வழிபாடு செய்வார்கள். நரசிம்மரிடம் நாம் எந்தவித வழிபாட்டு செய்தாலும் முழு மனதுடனும் நம்பிக்கையுடனும் செய்தோம்னு சொன்னால் அந்த வழிபாட்டுக்குரிய பலன் உடனே வந்து கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில தான் நாம செய்கிற வேலை மற்றது தொழிலில் வந்து வெற்றிகள் உண்டாக நரசிம்மரை வழிபாடும் செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. பெருமாளின் அவதாரங்களை ஒருவராகத்தான் நரசிம்மர் இருக்கிறார். பெருமாளுக்கு உரிய கிழமைகளாக புதன்கிழமையும் சனிக்கிழமையும் இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக அதிக அளவு பெருமாள் வழிபாட்டில் ஈடுபடுவதற்கு உகந்த கிழமையாக இருக்கிறது வந்து சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமையில தான் நாம நரசிம்மரை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை அன்று காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள சனிக்கோரை வரும் இல்லையா, அந்த நேரத்துல நாம அருகில இருக்கக்கூடிய நரசிம்மர் ஆலயத்திற்கு செல்லணும். பெருமாள் ஆலயத்துல நரசிம்மர் இருந்தாலும் அங்கு நீங்க சென்று இந்த வழிபாட்டை செய்யலாம். ஆலயத்திற்கு செல்லும் பொழுது நவதானியம் ஒரு பாக்கெட் வந்து வாங்கி கொண்டு செல்லுங்கள். நரசிம்மருக்கு முன்பாக பதினோரு அகல் விளக்குகளை வச்சு அதில் சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். அதாவது இந்த நவதானியத்தை கையில் வச்சு கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி முடிச்சதுக்கு பிறகு மூலவரை தரிசனம் செய்யணும். மூலவரை தரிசனம் செய்துட்டு உப தெய்வங்களையும் தரிசனம் செய்த பிறகு வந்து கையில் இருக்கக்கூடிய நவதானியங்களை மண்பாங்கான இடத்துல தூவிக்கொண்டே தரிசனம் செய்து வழிபாடு செய்யணும். ஆலயத்தில் வந்து மூன்று முறை வலம் வந்து அதுக்கு பிறகு இந்த நவதானியங்களை நாம தூவி விடலாம். மூன்று முறை வலம் வந்ததுக்கு பிறகு கொடிமரத்திடம் வந்து சஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி அங்கே அமர்ந்து ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி நரசிம்மரே நமோ நம இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறணும். பிறகு ஒரு வேளை வந்து நிற பேப்பரில் வந்து பச்சை நிற பேனாவை பயன்படுத்தி இதே மந்திரத்தை ஐம்பத்தொரு முறை எழுதணும். எழுதி முடிச்சதுக்கு பிறகு இதனுடன் உங்களால் இயன்ற அளவு காணிக்கையை வச்சதுக்கு பிறகு சிறிது பச்சை கைப்புறத்தையும் அதுக்குள்ளே வந்து வச்சுட்டு அதை அப்படியே மடித்து நீங்கள் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய உண்டியல்ல வந்து போடணும். இப்படி தொடர்ச்சியாக ஒன்பது வாரங்கள் நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டாகும். எவ்வளவு முயற்சிகள் செய்தும் வேலை நிரந்தரமாக இல்லை, வேலை நல்ல முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறவங்க, தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறவங்களும் நரசிம்மரை இப்படி முழு மனதோடு வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் அனைத்திலேயும் வெற்றிகள் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.